ரிஷபராசிக்காரங்களுக்கு love relationship, living together relationship 2021வது வருஷத்தில் எப்படி இருக்கும்? கடந்த சில வருஷங்களாக ரிஷபராசிக்காரங்களுக்கு லவ் லைஃப்பில் ஒரு ஏமாற்றம் வந்து இருந்தது. லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருந்தது. அதுவும் 2020 அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து குருவால் உங்களோட எண்ணங்கள், ஆசைகள் சரியாக நிறைவேறாமல் வந்து இருந்தது. நீங்கள் விரும்புகிற துணை உங்களுக்கு வந்து கிடைக்காம போயிருந்தது. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் பாசத்துக்கும் அன்புக்கும் ஏங்குற ஒரு டைப்பாக வந்து இருப்பீங்க. உங்களோட லவ்வில் ஒரு ஆனஸ்ட், ஒரு சின்சியாரிட்டி இருக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து உண்டு. ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்ஷனாக வந்து இருப்பீங்க. உங்களோட பர்சனாலிட்டி, நீங்கள் பேசிக்கிற விதம், மற்றவங்களோட நீங்கள் பழகக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து அடுத்தவங்களை உங்களை வந்து திரும்பி பார்க்க வைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பாசிட்டிவாக வந்து அப்ரோச் பண்ணுவீங்க. வரக்கூடிய 2021வது வருஷம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக வந்து அமையும். பொதுவாக நீங்கள் தான் அடுத்தவங்களுக்கு ரொம்ப லக்கியாக வந்து இருப்பீங்க. இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான துணை வந்து கிடைக்கும். உங்களோட உணர்வுகளையும் எண்ணங்களையும் சரியாக புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு துணை உங்களுக்கு வந்து அமையும். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு கடகம், கன்னி, மகரம், கும்பம், மீனம் ராசியில் பிறந்தவங்க எப்பவுமே உங்களுக்கு ஏற்ற துணையாக வந்து இருப்பாங்க. தனக்கு ஏற்ற சரியான துணையை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ சொன்ன இந்த 5 ராசியில பிறந்த ஒருத்தரோட ஒரு ஜோடி சேருவதற்கு வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமாகவே இருக்கு. உங்களோட மனதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துணை வரக்கூடிய 2021வது வருஷத்துல உங்களுக்கு வந்து அமையும். எப்பவுமே உங்களை பொறுத்தவரை ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப சீக்கிரட்டாகவே வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க. லிவிங் டுகெதரில் இருக்கிறவங்களுக்கு கடந்த வருஷத்தில் சில பேருக்கு பிரிவினை வந்து ஏற்பட்டு இருந்தது. லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 2021வது வருஷத்தில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு புதிய துணை வந்து கிடைக்கும். ஒரு ஸ்டெடியான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு குறிப்பாக கன்னி, மகரம் ராசியில் இருக்கிறவங்க லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்பவே சூட்டபுளாக வந்து இருப்பாங்க. உங்களோட லவ்வில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் விரும்புகிற நபரோட உங்கள் நேரத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்.
குங்குமப்பூவை வந்து நெற்றியில் திலகமாக வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் புதுசாக வந்து செப்பல், ஷூ இதெல்லாம் வந்து வாங்காமல் இருக்கிறது நல்லது. இதனால் உங்களுக்கு வந்து லவ் லைஃப்பில் வந்து நல்லபடியான ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவிலில் ஒரு வன்னி மரம் இருக்குது. அந்த வன்னி மரத்தில் ஒரு மஞ்சள் கயிறை கட்டி உங்களுடைய லவ் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டா உங்களுடைய லவ் வந்து நிச்சயமாக வந்து சக்ஸஸ் ஆகும்.